Palani Balathandayuthapani கோவில் சுற்றுவட்ட பாதை தொடர்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்பு குழு அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. கிரிவல பாதை ஆக்கிரமிப்பு தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்பு குழு ஒன்றை அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சையத் நிஜாமுதீன் இணைந்திருக்கிறார். சையத் நிஜாமுதீன், இந்த வழக்கின் பின்னணி என்ன? தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அந்த உத்தரவு குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். திருத்தூர் சபை நிறுவனர் என்பவர் ராதாகிருஷ்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் அந்த உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இதில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழனி முருகன் கோவில் வருடம் அந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். மேலும் பழனி முருகன் கோவில் அந்த கிரிவலப்படும் என 6 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள அந்த கிரிவல பாதையில் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் செல்கின்றனர். இந்த நிலையில் அந்த பாதையில் ஏராளமான ஆக்கிரமிப்பு உள்ளனர் எனவும், மேலும் அந்த ஆக்கிரமிப்பு காரணமாக பக்தர்கள் இடையூறு ஏற்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் எனவும் அந்த மனுவில் செய்திருந்தார், மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் முன்பு மற்றும் விஜயகுமார் முன்பு ஆகியோர் முன்பு விசாரணை கண்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் பழனி தைப்பூச நிகழ்ச்சி வர காரணத்தினால் பல மக்கள் பக்தர்கள் வர உள்ளனர். இந்த கிரிவல பாதையில் முழுவதும் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆக்கிரமிப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் வழக்கறிஞர் வீரகதிரவன் பழனி தண்டாயுதபாணி அந்த கோயில் சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்ற தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த உயர்மட்ட குழு அமைத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் ஆணையர் அருண்சாமி ஆஜராகி அந்த கூறிய போது, அதான் கோயில் செல்லும் சாலைகள் அந்த மலைப்பாதை கிரி விதிப்பாதை உள்ள தற்காலிக ஆக்கிரமிப்பு மட்டுமில்லாமல் நிரந்தர கட்டிடங்களும் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில், அதாவது ஓய்வு பெற்ற அந்த உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த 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 குழுவினர் பழனி கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றுவது தொடர்பாக அந்த அந்த குழுக்கள் அனைத்தும் ஆய்வு செய்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் கூறிவிட்டு இந்த வழக்கு விசாரணை ஜனவரி 9ஆம் தேதி தள்ளி வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சையத் நிஜாமுதீன்.